பிறவியிலிருந்தே கிருஷ்ணரின் பரிபூர்ண ஆசியை பெற்ற 5 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 ராசி இருக்கு. இதில் ஒவ்வொரு ராசியும் ஏதாவது ஒரு கிரகம், ஒரு தெய்வத்தோட தொடர்பு கொண்டிருக்கும். இதில் காக்கும் கடவுளாக கருதப்படுபவர் விஷ்ணு. இந்த விஷ்ணுவோட 10வது அவதாரங்களில் 8வது அவதாரம் தான் கிருஷ்ணர். இந்த கிருஷ்ணரின் பிறந்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோம். பகவான் கிருஷ்ணர் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்ததாக சொல்லப்படும். ஒரு சில வருடங்களில் இந்த அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரும். ஒரு சில நாட்களில் இது மாறி மாறி அடுத்தடுத்த நாட்கள்லையும் வரும். இப்படிப்பட்ட இந்த கிருஷ்ண பகவானோட அருள் அனைவரின் மீதும் இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு பிறவியிலிருந்தே கிருஷ்ணரோட பரிபூர்ண ஆசி அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்ப பிறவியிலிருந்தே கிருஷ்ணரோட ஆசியை பெற்ற ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே கட்டாயம் கஷ்டம் வரும். அப்படி நம்ம கஷ்டம் வர்றப்ப நம்ம தேடுவது யார? இஷ்ட தெய்வமான கடவுளை தான். நமக்கு எப்படி இஷ்ட தெய்வம்னு இருக்கோ அதே மாதிரி தெய்வங்களுக்கும் சில ராசிகள் இஷ்டமான ராசிகளாக இருக்கும். இதுல மொதல் ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிருஷ்ண பகவானோட பரிபூர்ண ஆசி கிடைக்கும். ஏன்னா இந்த ராசியில தான் கிருஷ்ணர் பிறந்த ரோஹிணி நட்சத்திரம் வருது. எனவே இந்த ராசியில் பிறந்தவர்கள் பிறவியிலிருந்தே விஷ்ணு பகவான், அதாவது கிருஷ்ணரோட ஆசியை பெற்றவர்கள். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் எந்த துறையில இருந்தாலும் சிறப்பான வெற்றி கிடைக்கும். கிருஷ்ணரின் மந்திரத்தை இவர்கள் பாராயணம் செஞ்சா இவங்களுக்கு ஒருபோதும் பணப்பிரச்சனையே வராது. இவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த பிரச்சனை எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, கிருஷ்ணரை வணங்குனாங்க அப்படின்னா அது அனைத்தும் தீரும். இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்துல மகத்தான வெற்றியை பெறுவார்கள். முக்கியமாக இந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில செல்வத்திற்கு பஞ்சமே இருக்காது. அடுத்தது மீனம். மீன ராசிக்காரர்கள் பகவான் விஷ்ணுவின் சிறப்பான ஆசியை பெற்றவர்கள். கிருஷ்ணரின் பரிபூர்ண அருளை பெற்றிருப்பதால் வாழ்க்கையில அனைத்து விதமான சந்தோஷத்தையும் பெறுவார்கள். கிருஷ்ணரின் ஆசி இருக்கிறதுனால சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இவர்களுக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றியை பெறுவார்கள். அடுத்தது தனுசு. இந்த ராசிக்காரர்களும் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த ராசிக்காரர்கள். இவர்களும் பிறவியிலிருந்தே கிருஷ்ண பகவானோட ஆசியை பெற்றவர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியின் அதிபதி குரு பகவான் மற்றும் விஷ்ணு பகவான். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் உண்மை மற்றும் நீதியோடு தொடர்புடையவர்கள். இவர்களுக்கு கண்ணனின் சிறப்பான ஆசி இருப்பதால் இவர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் மிகுந்த மரியாதையும் வாழ்க்கையில் நல்ல பொருள் செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும். அடுத்தது கடகராசி. கிருஷ்ண பரமாத்மாவின் மிகவும் நெருக்கமான ராசிகள்ல ஒருத்தர் இவங்க.
அறிவு கூர்மையை அதிகப்படுத்தி இக்கட்டான சூழ்நிலையை கூட சரியா செய்ய இவங்களுக்கு கிருஷ்ணரோட அருள் கிடைக்கும். தொட்டது அனைத்தும் முன்னேற்றம் அடையும். தடையின்றி அனைத்து காரியங்களும் செயல்பட இவங்களுக்கு வாழ்க்கையில எப்பவும் துணையாக இருக்கக்கூடியவர் கிருஷ்ண பகவான். கடினமாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு தேவையான பலன்களை அள்ளி கொடுப்பவர் கிருஷ்ண பரமாத்மா. தனக்கான வேலையை நேர்மையாக செய்தால் அதிக பலன்கள் தானாக தேடி வரும். எடுத்த காரியத்தை முடிக்க நினைக்கும் உங்களுக்கு வெற்றியை கட்டாயம் அவர் கொடுப்பார். ஏன்னா கிருஷ்ணரோட அருள் உங்களுக்கு எப்பவும் இருக்கு. அதனால புதன்கிழமையில கிருஷ்ணன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அனைத்தும் நல்லதாக நடக்கும். அடுத்தது துலாம் ராசி. இவங்களும் கிருஷ்ண பரமாத்மாவோட ஆசியை பிறவியிலேயே பெற்றவர்கள். இவங்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிறதுக்கு கிருஷ்ண பரமாத்மா எப்பவும் அருள் புரிவார். மற்றவர்களை எளிதில் ஈர்க்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டு. அவரோட அருளால உங்களுடைய முழு முயற்சியினால நீங்க வாழ்க்கையில பல இதை சாதிப்பீங்க. வாழ்நாள் முழுவதும் சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களது வாழ்க்கை மிகவும் அழகாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதற்கு கிருஷ்ண பரமாத்மாவை தொடர்ந்து புதன்கிழமை புதன்கிழமை கும்பிடுங்க. கிருஷ்ணன் மீது வைத்துள்ள நம்பிக்கை குறையாமல் இருந்தது அப்படின்னா உங்க வாழ்க்கையில அனைத்தும் நல்லதாக நடக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.